இதில் என்ன பியூட்டி அப்படின்னா, ஏன் வந்து எனக்கு மிகவும் இதயத்திற்கும் என்னுடைய ஒட்டுமொத்த ஒரு அறிவில் நான் பார்த்த மிக பிரம்மாண்டமான மனிதர்களில் ஆயிரத்தில் ஒருவராக இதை பார்க்குறேன். மிகப்பெரிய பிரம்மாண்டமான மனிதர்கள் ஆயிரம் பேரில் ஒருத்தர் மிக முக்கியமானவர். ஏன் அப்படின்னா, ஏன் முக்கியமானவர்னா நீங்களே ஒத்துக்குவீங்க. ஏன்னா இது அதனால தான் இது ஆயிரம் மாத வீடியோவாக போட்டிருக்கோம் நம்ம. ஏன்னா எல்லா சித்தர்களும் எல்லா மனிதர்களும் எல்லா சிந்தனையாளர்களும் ஒரு விஷயத்தை சொல்லிட்டு இதை பயிற்சி பண்ணுன்னு சொல்லிட்டு போயிட்டாங்க. பயிற்சி பண்ணுங்க, இதுவாகும், நடைமுறையில் நாலு வட்டத்தில் வரும் அப்படின்றது அது கண்டிப்பாக வரும். எந்த சிஸ்டமாக இருந்தாலும் ஒரு ஒரு வருஷத்துக்கு தொடர்ச்சியாக பயிற்சி பண்ணிங்கன்னா அதில் விளைவு கண்டிப்பாக வரும். அந்த சிஸ்டத்தை ஃபாலோ பண்ணும்போது, ஒரு உதாரணத்துக்கு பிராணாயாமம் ஃபாலோ பண்ணுறீங்க, குண்டலினி யோகா ஃபாலோ பண்ண, அந்த சிஸ்டத்தை மட்டும்தான் ஃபாலோ பண்ணால் ஒரே டெக்னிக்கை பிடிச்சி அதுக்குள்ளே போய் நேரணும், அப்போ விளைவை தரும். சிஸ்டத்தில் எதுவுமே தப்பு இல்லை, கொடுத்தவங்ககிட்ட எதுவும் தப்பு இல்லை, நம்மகிட்ட தான் தப்பு. ஆனால் இவர் என்ன பண்ணிட்டாருன்னா, ஒரு தண்ணியில் அந்த மலருடைய அதிர்வலையை ஈர்க்க வைத்து அதை கொடுத்து பயன்படுத்துவதற்கு எளிது, தயாரிப்பதற்கு எளிது, அதே மாதிரி சொல்வதற்கு எளிது, எந்த அறிவும் தேவையில்லை, இம்பி இன்ட்யூஷன் மட்டும் இருந்தால் போதும். அதை அடிப்படையில் வச்சு கொடுத்து இவங்க எல்லாம் சொ எல்லாம் சொன்னதை விட இவர் என்ன பண்ணிக்கிறார், மிக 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 எளிமைப்படுத்தி அற்புதமான ஒரு மாற்றத்தை நிகழ்த்தியவர் நூறு வருஷத்துக்கு முன்னாடியே. இப்போ நம்ம பார்க்கறது வந்து இப்போ பார்க்குறோம், நூறு வருஷத்துக்கு முன்னாடியே அதை பண்ணிட்டார் ஏறக்குறைய.